அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக யோக சித்தர் ரா தர்மசுவாமிகள் அன்பான வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில் இடமில்லை, அருள் இல்லார்க்கு எவ்வளவு இடமில்லை. பணத்தை தரக்கூடிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணன். கவனிங்க, நம்முடைய ஆதி பிரணவ வாசியகத்தில் தெய்வ வழிபாடுன்னு சொல்லித்தரோம். இதில் சாமி எப்படி கும்பிடுறது, தெய்வ அருளை எப்படி கற்றுத்தரோம், அதில் ஸ்ரீ ஞான லட்சுமி வழிபாடு கற்றுத்தருகிறோம். கவனிங்க, நம்ம வீட்டில் விரைய செலவு வராமல் பணம் வந்து கொண்டு தலை வந்து கொண்டு இருக்கக்கூடியது அந்த பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கவனிங்க, முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மளோடு வெளியே செல்கிறது. ஒன்று, பல் விளக்காமல் முகம் கழுவாமல் யார்ட்டையும் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. இரண்டு, 4 பேர் பார்க்க பல முன்னணியில் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. மூன்று, பணத்தை பிட்பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. நாலு, பணத்தை சட்டையில் வைத்து தொங்க விடக்கூடாது. ஐந்து, கையில் என்ன கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. ஆறு, கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காம பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பெட்டு கடி வைக்கக்கூடாது. தலவாணி கூட பணத்தை வைக்கக்கூடாது. ஆச்சுங்களா? அது இல்லாமல் பெண்கள் இந்த 3 நாள் குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது, தொடக்கூடாது. மேலும் எதனால் கடன் வருது என்றால், உங்களுக்கு சுக்கிரன் நீச்சமாயிடுச்சுன்னா கடன் வர சனி திசை தான் கடன் வரும். கவனிங்க, கையில் எழுதினால் கடன் வரும். ஆச்சுங்களா? கால் ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் கடன் அதிகமாக வரும். கால் ஆடக்கூடாது. ஆச்சுங்களா? இது பொதுவான விஷயம். இப்போது நம்ம என்ன பணம் வந்ததோ அந்த பணத்தை என்ன பண்ணணும்? சாப நிவர்த்தி பண்ணி நம்ம வீட்டை ஒரு பக்கம் வச்சிடணும். திருப்பி இன்னொரு பக்கம் வச்சு எடுத்துகிட்டு போகணும். அப்படி சென்றால் பணம் உங்களுக்கு பெருகி கொண்டு இருக்கும். ரெண்டாவது, எந்த நாளில் எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கின கடனை கட்டலாம், எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டி கட்டின சீக்கிரம் அசலை கட்டலாம். ஆச்சுங்களா? இது இல்லாமல் பணத்தை வைக்கக்கூடிய மகாலட்சுமி பாக்ஸ்ன்னு இருக்குது. இந்த பணத்தைக்கு அந்த பணத்தை நீங்கள் அதில் எடுத்து வைக்கணும். ஆச்சுங்களா? அது இல்லாமல் நீங்கள் மகாலட்சுமியுடைய சர்வ மங்கள மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் பணம் விரயம் இல்லாமல் பணம் வரவு வந்து கொண்டிருக்க வேண்டும், வரும். இது இல்லாமல் நீங்கள் மாமரம், வில்வ மரம், அந்த மரத்தில் இது சுக்கிர வரல கட்டை கை வச்சு மூச்சு விட்டுருங்க. அந்த மாமரத்தில் இருக்கிறது ஞான மகாலட்சுமி, ஸ்ரீ மகாலட்சுமி. வில்வ மரத்தில் இருக்கிறது ஸ்ரீ ஞானலட்சுமி. கோயில் போனீங்கன்னா கட்டை வரல வச்சு இடது கை அடைச்சிக்குங்க, வலது கை கட்டை வரல வச்சு மூச்சு இழுத்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சு உள்ளே பாஸ் ஆயிரும். உங்கள் உடம்புக்கு கூடிய சுக்கிர நீச்சமானாலோ சனி திசை குறைவாக இருந்தாலோ அதை இது சார்ஜ் பண்ண வச்சிடும். சுக்கிர நாள் சுக்கிர ஓரையில் எப்பொழுதும் சுக்கிர ஓரையில் ஆதி பிரணவ வாசி யோகத்தை நீங்கள் பயன்படுத்தினால் பிரபஞ்சத்துக்குரிய சுக்கிரனுடைய கதிர்வீச்சை உங்கள் உடம்புக்கு உள்ளே செலுத்திவிடும். எப்படி காய்ச்சல் வந்து ஊசி போட்டால் உடம்பெல்லாம் ஹீட்டாக கூலாக போல உங்களுக்கு பண கஷ்டம் தீர்ந்துவிடும், பணம் பெருகி கொண்டிருக்கும். நம்முடைய இறைசக்தி மையத்தில் ஆதி பிரண வாசி யோகத்தில் வித்தையில் தெய்வ வழிபாட்டில் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.